கழுமல மும்மணி கோவை. இந்த மும்மணி கோவை என்பது மூன்று பாக்களை மணிகளாக கோர்த்து இறைவனுக்கு பாடுவது பட்டினத்து பிள்ளையாருடைய ஒரு அமைப்பாக பாடி காட்டுகிறார். அதிலே மணிக்கு ஒரு பாடலாக, அதிலே முதல் பாடலாக இணைக்குறள் ஆசிரியப்பா விண்ணப்பம் செய்கிறார். திருச்சிற்றம்பலம். திருவளர் பவளப் பெருவரை மணந்த மரகதவள்ளி போல ஒரு கூறு, இமயச் செல்வி பிரியாது விளங்க பாய்திரைப் பறவை மீமிசை மூழ்க, பாய்திரை பறவை மிசை மூழ்கித்த அலைக்கதிர் பரிதி ஆயிரம் தொகுத்த பரன் முறை தெரியாது மலர்மிசை இருந்தென்ன கதிர்விடு நின் முகம் காண்தொறும் காண்தொறும் முதிரா இளமுலை முற்றா கொழுந்தின் திருமுகத்து தாமரை செல்வியின் மலர நின் தையல் வாணுதல் தெய்வச் சிறுபிறை இளநிலா காண்தொறும் ஒளியொடும் புணர்ந்தனின் செவ்வாய்க்கு அமுதம் செவ்வி செய்ய நின் செங்கை கமலம் மங்கை வனமுலை அமிர்த கலசம் அமைவின் ஏந்த மலைமகள் தாது நயன குவளை நின் ஒளிவினொடு மலர மறையோர் கழுமல நெறி நின்று பொலிய நாகர் நாடு மீமிசை மிதந்து மீமிசை உலகம் கீழ் முதல் தாழ்ந்து இங்கு ஒன்றா வந்து குன்றா வெள்ளத்து உலகம் மூன்றுனுக்கும் கலைக்கண் ஆகி முதலில் காலம் எழுது வீற்றிருந்து முதலில் காலம் இனிது வீற்று இருந்தூழி தாதையொடு வந்த வேதியச் சிறுவன் தளர்நடை பருவத்து வளர் பசி வருத்த அன்னாயோ என்று அழைப்ப முன்னின்று ஞான போனகத்து அருளி ஆட்டி குழைத்த அட்டி குழைத்த ஆனந்த திரளை அவன் வாயின் அருள அந்தணன் முனிந்து தந்தார் யாரென அவனை காட்டுவன். அப்ப வானவர் தோடு உடைய செவியன் என்னும் பீடுடை பெம்மான் என்றும் கையில் சுட்டி காட்ட ஐய நீ வெளிப்பட்டு அருளினை ஆங்கே. ஐய நின் வெளிப்பட்டு அருளினை ஆங்கே. இணைக்குறள் ஆசிரியப்பா என்கின்ற இந்த மூமணி கோவையிலே ஒரு பாடலை கோர்க்கிறார். அடுத்து வெண்பா அமைப்பிலே ஒரு மணியை பட்டினத்து பிள்ளையார் அவர்கள், பட்டினத்தார் அவர்கள் கோர்த்து கழுமல மும்மணி கோவை என்கின்ற அந்த பதிக மணிகளை இறைவனுக்கு அர்ப்பணம் செய்கிறார். இதிலே வெண்பா என்கின்ற மணி. அருளின் கடல் அடியேன் அன்பு என்னும் ஆறு பொருளின் திரள் புகலிநாதன் இருள் புகுதும் கண்டத்தான் என்பாரை காதலித்து கைதொழுவார்க்கு அண்டத்தார் தாம் ஆர் அதற்கு. கைதொழுவார்க்கு அண்டத்தார் தாமார் அதற்கு.
இணைக்குறள் ஆசிரியப்பா என்கின்ற ஒரு மணியும், இரண்டாவது மணியாக வெண்பாவும், மும்மணி கோவையிலே மூன்றாவது மணியாக கட்டளை கலித்துறையிலே ஒரு பாவையும் இணைத்து அற்புதமான பாமாலையை பட்டினத்தார் அவர்கள் திருக்கழுமல மும்மணி கோயிலே விண்ணப்பம் செய்கிறார். அடுத்தபடியாக கட்டளை கலித்துறை.
ஆரணம் நான்கிற்கும் அப்பாலவன் அறிய துணிந்த, ஆரணம் நான்கிற்கும் அப்பாலவன் அறிய துணிந்த நாரணன் நான்முகனுக்கு அறியான் நடுவாய் நின், நாரணன் நான்முகனுக்கு அறியான் நடுவாய் நிறைந்த பூரணன் எந்தை புகழிப்பிரான் பொழில் அத்தனைக்கும் காரணம் அந்தக காரணம் அந்த கரணம் கடந்த கருப்பொருளே அத்தனைக்கும் காரணன் அந்த கரணம் கடந்த கருப்பொருளே அந்த கரணம் கடந்த கருப்பொருளே.
பட்டினத்து பிள்ளையார் அவர்கள் 11ஆம் திருமுறையிலே திரு கழுமல மும்மணி கோவை என்கின்ற பதிகத்திலே.